ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப நல்லது. ஏன்னா இப்படி நம்ம பொடியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னு வைங்களாம், ஃப்ரிட்ஜில் வைக்காமலே ஒரு 3 மாசம் வெளியில வைக்கலாம்.
ம். ம்.
கேரண்டியா சொல்வேன். ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்காம ஏர்டைட் கண்டெய்னர்ல வச்சு ஈர ஸ்பூனும் போடாம நம்ம வச்சிருந்தோம்னு உண்டுமானா 3 மாசம் மினிமம். அது கூடுதல் யூஸ் பண்ணது எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. ஹாய், எல்லாத்துக்கும் வடமதி சமையல் சார்பா வணக்கம். சரியா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்க்க சிம்பிளா தான் இருக்கும், ஆனா கொஞ்சம் ஒர்க்
என்ன ஒர்க் லோடு?
லோடு ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப நல்லது. ஓகே, அது என்னது நம்ம பார்த்துட்டே சொல்லட்டா? இது வந்து என்னதுன்னு சொல்லுங்க.
காணம்.
இது காணம்.
கருத்த காணம்.
எஸ், அதே மாதிரிதான் இது. இது என்னது சொல்லுங்க. இல்லைங்க,
வலது பக்கம் இருக்கிறது காணம், இடது பக்கம் இருக்கிறது உளுந்து, முழு உளுந்து.
முழு உளுந்து. ஓகேயா, இந்த ரெண்டுமே நம்ம ஊர்ல தான் பயிரிடுவாங்க.
ஆமா.
ஏன்னா திருநெல்வேலி தாண்டி எல்லாம் போனா இந்த காணம் கிடைக்காது.
கொள்ளும்பாங்களா? அது என்ன?
அது என்னதுன்னு சரியான சத்தியமா
அது காணத்துல ஒரு வெள்ளையா இருக்கும், அது கொள்ளு.
இந்த இருக்கு நம்மள்ட்ட. ஆனா வந்து அது நம்ம இங்க ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம் நம்ம. இதுதான் அது நீங்க சொன்ன வெள்ளை கொள்ளு.
இதுதான் கொள்ளுவா? சரி, கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க.
சொல்லுங்க, இந்த காணத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேர் வெளியூர்ல இருக்கீங்க. அப்ப அங்க போனப்ப இதை தானே யூஸ் பண்ணிருப்பாங்க. அதனால அதோட டிஃபரன்சியேஷன் நான் கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா எனக்கு
காணம் வந்து கருத்த காணம் தான் நல்ல ஆரோக்கியம், உடம்புக்கு நல்லது.
அரைக்கனா அது வந்து ப்ரெஷரை குறைக்கும்.
கண்டிப்பா கொழுப்பை கம்மி பண்ணும்.
அந்த காலத்துல இது கொழுப்பை கரைக்கக்கூடிய பெஸ்ட் மருந்துன்னா இதுதான்.
இதுதான். இல்ல, அது என்ன இப்ப என்னன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து வருஷத்துக்கு 10 மாசமும் அந்த காலத்துல கிழங்கு வகைகள் தான் அதிகமா சாப்பிடுவோம். மரவள்ளி கிழங்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா பஞ்சங்கள்லாம் இருக்கும்போதெல்லாம் அப்படி ரொம்ப இருந்து, அப்போ 2 மாசமாக இந்த காணத்தை ஊடு பயிரா போடுவாங்களாம் அப்படின்னா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆமா,
இந்த காணங்களை வந்து வறுத்து சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாம், அவிச்சு தண்ணி குடிக்கலாம்,
அது தண்ணி குடிப்பாங்க. ஆனா இதை ரொம்ப நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வாரத்துல ஒரு 2 நாள் இல்ல 3 நாள் நம்ம யூஸ் பண்ணல தப்பே கிடையாது.
கொழுப்பை கரைக்கும்.
கொழுப்பை கரைக்கும். ப்ரெஷர், கொழுப்பு கரைஞ்சாலே ப்ரெஷர் வராது.
ஓகே, ஓ அப்படியா?
ஓகேயா? டென்ஷன், ஆமா ப்ரெஷர் வந்து டென்ஷன், நீங்க டென்ஷன் ஆயிரீங்க, அதனால ப்ரெஷர் இருக்கு. இப்ப சின்ன பிறந்த பிள்ளைகள் ஸ்கூலு போகல, அந்த பிள்ளைகளுக்கு வரைக்கும் டென்ஷன் இருக்கு. அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, காணம், இந்த காணம் நம்ம ஊர்ல நிறைய கிடைக்கும்.
ஆமா.
ரேட்டு ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்ல முடியாது.
ம்.
ரொம்ப ப்ரெஷர்லாம் இருக்கக்கூடியவங்க ஒரு தடவை இதை வறுத்து அவிச்சு தண்ணியை குடிச்சு பார்த்துட்டு அது எப்படி இருந்து, இது வந்து நான் சொன்னது உண்மையா பொய்யாங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் இதை அவிச்சு குடிச்சது இல்லை.
ம்.
சொன்னவங்களை வச்சு நான் சொல்றேன். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு
ம்.
காணப்பொடி எப்படி ரெடி பண்ணணும், அந்த காணப்பொடி எப்படி துவையலா மாத்தணும்.
சரி.
ஓகேயா?
ஓஹோ.
ஏன்னா டெய்லி நான் வந்து வாரத்துல 3 நாள் காணத்தை எடுத்து சாப்பிடுங்க. இங்கே பச்சை காணத்தை சாப்பிட முடியாது. டெய்லி அவங்க வறுத்து டெய்லி துவையல் அரைக்கவும் உங்களுக்கு டைம் இருக்காது. எல்லாரும் ஒர்க் லோட்ல இருக்காங்களா. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா இப்படி செய்து சாப்பிடலாம். ஓகே, அதுக்குதான் இந்த கொள்ளுக்கு காணத்துக்குள்ள டிஃபரன்சியேஷன் தெரிஞ்சவங்களும் கண்டிப்பா சொல்றேன். காணத்துல எல்லாம் இஷ்டம் போல வத்தல் போட்டா காணத்துல இந்த புழு வண்டு ஒண்ணுமே வராது.
சரி
சிறுபயிறு காணம் இந்த மாதிரி நான் ஒரு உலக்கு இது போட்டிருக்கேன்.
சரி.
போட்டுட்டு இது ஃபர்ஸ்ட் இப்ப என்ன கலர்ல இருக்கு, வறுத்து வரும்போது என்ன கலர்ல இருக்கு, அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நல்ல இந்த மாதிரி இரும்பு சட்டி அலுமினிய பாத்திரம் தான் இதுக்கு பெஸ்ட். நான்ஸ்டிக் எல்லாம் செட் ஆகாது. இரும்புன்னு சொல்லும் போது நம்ம வந்து கொஞ்சம் ஹீட் ஆயிட்டுனா சிம்மில் வச்சு வறுத்துக்கிட வேண்டியதுனா கருகிடக்கூடாது.
அதாவது வாழை இலை போட்டு சோறு சுட சுட போட்டு வலது பக்கம் கொஞ்சம் ஒதுக்கி காணத்துவையில தண்ணி விடாம அவளை பிறு பிறு பிறுன்னு அரைச்சி அதை அந்த இதுல போட்டு விரவிக்கிட்டு பப்படத்தை எடுத்து சுட்டு அந்த பப்படத்தை அது மூல போட்டு விரவி முதல்ல சாப்பிட்றணும்.
ம் ம் எல்லாம் போடுவோம், எல்லாம் பெருபெருந்தான். ம் ம் சோறு. ஆமா, மொத சோறு
ஒதுக்கி வச்சிருக்க சோத்தை ரெண்டாவது கை கொண்டு இறக்கி புளித்தண்ணி லைட்டா ஊற்றி விரவிக்கிட்டு தொட்டுக்கிட காரத்துவையில வச்சு திரும்பியும் சுட்ட பப்படம் வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு சொர்க்கமா இருக்கும்.
எடு. சரி, இன்னைக்கு வந்து காணப்பொடியும் காணத்துவையலும் நம்ம ரெடி பண்ணுவோம்.
சரி,
புளித்தண்ணி இன்ஸ்டன்டா ஒரு புளித்தண்ணி எப்படி ரெடி பண்ணலாம். அன்னைக்கு வந்து கெட்டுச்சோறுக்கு நம்ம ஒரு புளித்தண்ணி ரெடி பண்ணோம்.
அது இல்லை, இது புளித்தண்ணி கட்டியா இருக்கணும்.
அது இல்லை, இது நேர் ஆப்போசிட்.
சரி, கண்டிப்பா.
ஓகே, பாப்போமா? சிம்பிளா சாப்பிட்ட மாதிரி ஆச்சு.
நீங்க கல்யாண வீட்டுல 9 கறி வச்சு சாப்பிட்றதை விட இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும்.
அதான் நம்ம நாகர்கோவில்ல ஒண்ணுதான் காம்பினேஷன் சாப்பாடு. இதுக்கு இது வச்சாதான் டேஸ்ட். நீங்களும் அப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சொல்லதே அதான். காண வறுத்தோன்னா மனம் வரும்.
கண்டிப்பா வருது.
ஆனா கொஞ்சம் நல்லா வறுக்கணும். ஒரு முக்கா பங்கு வறுத்தோன்னா சிம்ல வச்சிருவோம். ஏன்னா கருகிடக்கூடாது பாத்தீங்களா. நம்ம இப்படி வறுக்கும் போது வறுத்துட்டுனா கொஞ்சம் ஒரு மாதிரி பொட்டின மாதிரி சவுண்டு கேட்கும்.
ம்
கை விடாம வறுக்கணும். இதெல்லாம் அந்த அது என்னப்பா சிறுவையா உரலு இந்த அது என்ன திருவைன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா, தெருவில் குத்திம்பாங்க, திருவை குத்தி,
அந்த வச்சு அதுக்குள்ள போட்டுதான் இதெல்லாம் உடைப்பாங்க. அது நேம் கரெக்டா எனக்கு தெரியலையே.
தெருவில் குத்தின்னு சொல்லுவாங்க.
திருளை குச்சி வந்து நம்ம தேங்காய் திருவுடைய சாதனம்.
ஆமா, அது வந்து திருவை திருவை தான்,
திருவைனா நம்ம திருவைதான் சிறுபயிரெல்லாம் இதே மாதிரி வறுத்துக்கிட்டு பொடிப்போம் தெரியுமா?
திருவை திருவை திருவை
அதுனா அழகா 1 2 அழகா வரும். நம்ம அது எங்கேயாவது கிடந்துனா சாடிட்டு வந்துரும்.
ஒன்று ரெண்டா திருச்சி திருச்சி வெளியவே சாடிட்டு வரும்.
நமக்கு ஈஸியா இருக்கும் வேலை பார்க்க.
எவ்வளவு ஆரோக்கியமான ஃபுட் எடுத்தாங்களோ அதே மாதிரி அதுக்கு தகுந்த அவங்க வேலையும் பார்த்தாங்க. சரி, இனி இதை ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் ஆறிட்டு.
ம்.
சரியா? இதை எப்படி பொடிக்கணுங்கிறதையும் நம்ம பார்ப்போம்னா, நான் வந்து நெய் நம்ம ஊர்ல உரல் அம்மி ஒன்றும் இல்லை,
கண்டிப்பா. ம்.
மிக்சி ஈரம் இருக்கக்கூடாது. அதனால கழுவி நீட்டாக என்ன செய்து வச்சிருக்கேன். ஏன்னா இப்படி நம்ம பொடியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னு வைங்களாம், ஃப்ரிட்ஜில் வைக்காமலே ஒரு 3 மாசம் வெளியில வைக்கலாம்.
ம். ம்.
கேரண்டியா சொல்வேன். ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்காம ஏர்டைட் கண்டெய்னர்ல வச்சு ஈர ஸ்பூனும் போடாம நம்ம வச்சிருந்தோம்னு உண்டுமானா 3 மாசம் மினிமம். அது கூடுதல் யூஸ் பண்ணது எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. எந்த பொடி, இட்லி பொடி எந்த பொடியாக இருந்தாலும் சரி,
அதாவது 3 பங்கு தேங்காய்க்கு 1 பங்கு போட்டு துவையல் அரைக்கணும்.
அது துவையில அரைக்கும் போது பார்க்கலாம்.
<laughs>
எந்த இதுவுமே ஒவ்வொன்றும் நடக்கும்போது சொன்னாதான் அது புரியும்.
கண்டிப்பா.
திடீர்னு இவங்க எதுக்கு தேங்காய் அது கூட அரைக்கணும்லாம் கேட்பாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம சோறை கமத்திட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ம்.
சொல்லுங்க. நல்லா ஆறுன பிறகு பொடிக்கணும்.
ம்.
மூடி வச்சுட்டு இந்த ஹீட் இருக்கனாலதான் இதாக மாட்டேங்குது.
ம்.
சட்டிக்கெல்லாம் அரைக்கிறதுக்குள்ள இதை வச்சு நம்ம வந்து அந்த மூடில் போட்டு அரைக்கக்கூடாது. துவரனுக்கெல்லாம் பொடிப்போம். ஓகே, ரைட் லெஃப்ட் சைடு, இது ரைட் சைட்லாம், இது லெஃப்ட் சைடு போட்டு அதே மாதிரி ஒரு நிமிஷம் அடிக்கணும் விடணும், அடிக்கணும் விடணும். அப்படி
ம்.
இதை வந்து பிளேட்டில் தட்டுவேன். ஜார் ஈரம் இல்லாததுனால தான் சூப்பராக வந்திருக்கு.
ம்.
இல்லைங்க வரேன். இன்னைக்கு வந்து இது வந்து சொலவுல தட்டி புடைப்பாங்க. நம்ம வீட்டில் சொலவு பிளாஸ்டிக்ல தான் இருக்கு. இது ஒரு ஈஸியான மெத்தட் சொல்லி தரேன். ஏன்னா எல்லார் வீட்லயும் இப்போ சொலவு கிடையாதுல, அதுக்காக வேண்டி இந்த மாதிரி பிளேட் எடுத்து இந்த மாதிரி தட்டினா
ம். கருப்பு போகணும்.
கருப்பு தொலி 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 போகணும்.
ம்.
அதனாலதான் இந்த எப்படி வறுத்துருக்குன்னு கிளம்பு இந்த பயரை பார்த்தீங்களா, கோல்டன் கலர்ல வந்திருக்குலா, இப்படிதான் வறுக்கணும்.
ம். ஆமா.
இதுல எல்லாம் நல்ல வேலை உண்டு. ஆனா ஒரு நாள் மெனக்கெடுத்தோம்னா உங்களுக்கு ஒரு 3 மாசம் வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா எக்ஸசைஸ் கூட இதையும் இந்த ஃபுட்டுகளும் நம்ம அந்த மாதிரி எடுக்கும்போது கண்டிப்பா உடம்பு குறையும்.
இதே பண்ணு. ம்.
இது நம்ம இந்த இன்டெஸ்டைன் உள்ள உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கொழுப்புகளை எல்லாம் குறைக்கும்னு சொல்லுவாங்க.
இல்ல குறைக்கக்கூடியது தான்.
நம்ம அதை நமக்கு அது யூஸ் பண்ணி பார்க்கல இல்லை, அதனால நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லலை. ஆனா இது பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அதனால நீங்க யாராவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகேயா?
ஒன்று போல பொடிச்சா மட்டுமே நம்ம இப்படி எடுக்க முடியும்.
ம்.
நல்லா நைஸா பொடிச்சிட்டோன்னு வைங்களாம், ஒண்ணுக்கு ஆகாது. அதான் என்ன சொன்னேன்னா, ஒரு செகண்ட் இப்படி அடிக்கணும், அந்த ஆஃப் பண்ணிடணும். ஒரு செகண்ட் அடிக்கணும், ஆஃப் பண்ணணும். அப்படி ஒரு 3 தடவை காணத்தை நல்லா வறுத்துட்டோம்னா ஒண்ணுமே இல்லை. இந்தா இப்படி போதும்,
போதும் போதும்.
இதுக்கு மேல எடுக்க கூடாது. சூப்பரா மேக்சிமம் நம்ம வந்து மேக்சிமம் இல்லை, ஃபுல்லாவே தோல் எடுத்துட்டோம். ஆனா 1 2 காண கிடக்கு, அதெல்லாம் கிடந்தாதான் அதுக்கு ஒரு மனம்.
இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஃபுல் அண்ட் ஃபுல் தொலியோடி சாப்பிடறதோட ஒரு 100ல ஒரு 5% கிடந்தா தப்பு இல்லை. ஓகேயா? இனி அடுத்தால என்னன்னா, இதுக்கு காணை ஏற்கனவே நமக்கு ப்ரெஷர்லாம் தண்ணி இது பண்ணக்கூடியதுனால, கொழுப்பை கரைக்கிறதுனால இது கூட ஜீரகம் நல்ல மிளகு எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். சரியா? ஆட் பண்ணாலும் தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஜீரகத்துக்குள்ள ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், சட்னிலே வச்சு அரைப்பாங்க.
ஆமா.
அப்படிப்பட்டவங்க இதுல ஆட் பண்ணிக்கிடலாம். நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வேண்டாம், காணத்துக்குள்ள ஒரிஜினல் ஃப்ளேவர் மட்டும் போதும். சரியா? அதுக்காக வேண்டி நான் வந்து ஒரு வெள்ளைப்பூடு மட்டும் காரியமா எடுத்திருக்கேன். சதைச்சிருவோமா? இருக்கட்டும். எதுக்கு நம்ம இப்படி சதைக்கணும்னா, தோலோடி போட்டிருக்கோம்.
ம்.
மேல உள்ள ஒரு ஸ்கின்னை மட்டும் எடுத்துட்டு நம்ம தோலோடி போட்டிருக்கோமா, அப்ப நல்லா வறுக்கணும். எண்ணெய் எதுவுமே சேர்க்காண்டாம். இது லைட்டா வறுத்துட்டு இருக்கும் போதே வத்தல் கொஞ்சம் ஈர நைப்பு போகும்ல, லைட் இருக்கும் போதே சில ஸ்கின் எக்ஸ்ட்ரா ஸ்கின் இருந்துன்னா உருந்து. ஓகேயா? இது இல்லைன்னா உங்களுக்கு அப்படி சாட்டை முதல்ல தெரியாதவங்க ஒரு பிளேட்ல எடுத்து வச்சு கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம இப்படி கையை வச்சு நெருக்கி விட்டாலே அது வந்துடும். சரியா? இனிமேல் இதுக்கு தகுந்து நம்ம என்ன செய்யணும், வத்தல் சேர்த்துக்கிடணும். ஏன்னா சூப்பு வைக்கணும்னாலும் இதுல வைக்கலாம். நம்ம இந்த காணத்துல சூப்பு வச்ச மாதிரி எனக்கு தெரியல, நம்ம வச்சிருக்கோம். காண பச்சைக்கு உப்பு போட்டு அவிச்சு குடிப்பாங்க அப்படிம்பாங்க. சிம்மில் வச்சே வறுத்துருவோம். இது வத்தல் நம்ம சீக்கிரம் வறுக்கிறதுக்காக ரெண்டா பிச்சு போட்டிருக்கோம். அப்பதான் மிக்சியில ஒண்ணு போல அரைப்படும்.
ம். ம்.
இது இப்படி வறுத்து மிளகாத்தூள் லைட்டா கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம வந்து கூட உப்பும் போட்டு வறுத்துடணும். கல்லுப்பு போடுவோமா?
ம்.
உப்பு எல்லாமே கொஞ்சம் பார்த்து போட்டு விடணும், ஈர நைப்பு இருக்கக்கூடாது. என்னாச்சு, உப்பெல்லாம் நல்லா வறுத்துட்டு அந்த பொட்டவுடைய சவுண்டு கேட்குல, இந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும்னா பொடிச்சு வச்சிருக்கோம்ல, இதையுமே கூட போட்டு வறுத்துடணும். லைட்டா ஒரு சிம்ல வச்சே வறுத்துருவோம்.
ம்.
நல்லா ஆற வச்சிருவோம். சரியா?
ம்.
பொடிச்சிருவோம்.
ம்.
நான் முதல்ல டாக்கில் அந்த வத்தல் இதை ஃபர்ஸ்ட் பொடிச்சு எடுத்துறீங்கன்னா,
காண துவையல் மணக்கமே வந்துட்டா.
இதுக்கு வந்து நல்லா பொடிக்கணும், நம்ம அரிக்க கூடாது, ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நமக்கு தேவையான ஐட்டங்கள், உடம்புக்கு தேவையான ஐட்டங்கள் நம்ம போட்டிருக்கறனால அரிக்க கூடாது. இது பருப்பு பொடியெல்லாம் அரிக்க கூடாது, சரியா? பார்த்தா இட்லி பொடி கலர்ல தான் இருக்கும்.
ஆமா.
இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு தடவை கூட அடிச்சிட்டு
ம். ம்.
இதுல பட்டுருமா,
ம்.
அவ்வளவு மணமா இருக்கும். தோசைக்கு இட்லி பொடி சாப்பிடுவோம்ல, அதுக்கு பதிலாக இதை வச்சு சாப்பிடலாம்.
ம்.
பொடி தோசை சாப்பிடலாம். ஆனா கொஞ்சம் வேலை, காண நல்லா வறுக்கணும். எல்லாமே நல்லா வறுத்தா மட்டுமே. முதல்ல நம்ம இஞ்சி பூண்டு பூடும் மிளகு வத்தல் அரைக்கும் போது ஈர நெய் பொடி இருந்து,
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி பிரிச்சு எடுக்கும் போதுதான் இந்த மாதிரி ட்ரை அங்க வந்து இப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒண்ணுமே இது பண்ணாண்டாம். எப்படி இருக்கு
ம்.
சுளுன்னு இருக்கா?
சூப்பர் போதும், சூப்பராக இருக்கு.
ஏன்னா
சொல்லுன்னு இருந்தால் தான் தேங்காய் போட்டு துவையல் அரைக்கும் போது ஈக்குவலாக வந்து நிற்கும்.
ரெண்டாவது ரைஸ்ல போட்டு நீங்க சுடுக சோறுல இதை மேல லைட்டா ஸ்ப்ரெட் பண்ணி தேங்காய் எண்ணெயோ ஒரு நெய்யோ ஊத்தி சாப்பிட்டுட்டு 2 பப்படம் வச்சு கொண்டு போனீங்கன்னா அன்னைக்கு உள்ள லஞ்சு முடிஞ்சு உங்களுக்கு.
சூப்பராக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் வந்து ஈஸியான ஒரு வேலைகள்.
ஆமாம்.
இப்படி நம்ம நல்லா வறுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதான் நான் சொன்னேன், 3 மாசம் ஆனாலும் நம்ம வெளியே வச்சுக்கிடலாம்.
ம்
நீங்க சொன்னாதான் இது காணப்பொடின்னு தெரியும். மற்றபடி பார்த்தா இட்லி பொடி போல சுள்ளுன்னு இருக்கும். இப்ப அடுத்தால வந்து இப்படி நம்ம காணப்பொடி ரெடி பண்ணியாச்சு. ஆனா நான் என்ன சொன்னேன், வீக்லி 3 நாள் நீங்க எது எடுக்கிறது பெஸ்ட்டுன்னு சொன்னேன். அது ஃபர்ஸ்ட் ஒரு நாள் சொல்லியாச்சு, தோசை பொடி தோசை போல ரெடி பண்ணுங்க. என்ன செய்யணும்னா தோசை ஊத்தி மேல இதை லைட்டா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லெண்ணெயுமே கொழுப்பை குறைக்கக்கூடியது. தேங்காய் எண்ணெய் அதுக்காண்டி கொழுப்பு கூட்டக்கூடியது கிடையாது. ஸ்கின் டோன் வறண்டு ஸ்கின் இல்லாம இருக்குன்னா கண்டிப்பா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணது பெஸ்ட்.
ம்
மற்ற பாமாயில் இதெல்லாம் பத்தி எனக்கு அதை பத்தி சரியா தெரியாது. இந்த 2 எண்ணெய்கள் தான் நம்ம வீட்டுல அடிக்கடி அம்மா எங்க வீட்டுல அப்படி. நமக்கு நீ 45 வயசு ஆகுது, ஸ்கின் எல்லாம் சீக்கிரம் ட்ரை ஆகாது. அதனாலதான் நான் அப்படி சொல்லி தேங்காய் எண்ணெய் வந்து மஸ்ட் தலைக்கு டெய்லி தேய்க்கணும், கை காலுக்கெல்லாம் தேய்க்கிறது ரொம்ப நல்ல ஸ்கின் டோன். இன்னைக்கு நம்ம வேற என்னென்னமோ கிரீம் போடுவோம், நீங்க ஒண்ணு வேணாம், கண்டினியூவா பச்சை தேங்காய் எண்ணெய் டெய்லி தேய்ச்சி பாருங்க, உங்க ஸ்கின் எப்படி சேஞ்சஸ் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். நல்லெண்ணெய் வந்து ரெகுலரா யூஸ் பண்ண வேண்டியவங்களுக்கு கண்டிப்பா கொலஸ்ட்ரால் வராது. அதுக்கு நான் எக்ஸாம்பிள்.
சூட்டையும் கம்மி பண்ணுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா நல்ல ரொம்ப நல்லது.
ஏன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி தானே நம்ம குளிப்போம்.
ஆமா, இப்ப அதெல்லாம் யாருமே கிடையாது.
தீபாவளிக்கு நல்லெண்ணெய் உடம்பு ஃபுல்லாக தேய்க்கணும்.
நீங்க தீபாவளிக்குன்னா நாங்க இந்த சைடு சரௌண்டிங்ல வந்து ஏஜ் அட்டன் பண்ணுவோம்ல, பண்ண உடனே எங்களுக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி தான் குளிக்க வைப்பாங்க.
ஆமாம்.
அது வந்து ஒரு தீட்டை கழிக்கக்கூடிய ஒரு மருந்துன்னு சொல்லுவாங்க. டெலிவரி கழிஞ்ச ஒரு கிலோ டெலிவரி கழிஞ்ச பிறகு நல்லெண்ணெய் தேய்ச்சி நாங்க குளிப்போம். ஆனா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சா காய்ப்பு வரும் அப்படியெல்லாம் கிடையாது. அதை வந்து காய்ச்சி தேய்ப்பாங்க. அதெல்லாம் வரக்கூடிய வீடியோஸ் நம்ம கண்டினியூவா ஃபுல் டீட்டெயில் வீடியோ சொல்லி என்னைக்குமே இந்த வடமதி சமையலை ஃபுல்லா எண்டிங் வரைக்கும் பார்த்தா மட்டுமே யூசேஜ் எல்லாம் தெரிய முடியும். சரி, எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு போக முடியாது. சூப்பரா இந்த வீடியோல நம்ம காரப்பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே.